மக்களுடைய நன்மையை பார்க்காம பணம் ஒன்றே குறிக்கோளாக இருக்கின்ற இந்த ஆட்சி வெகு விரைவில் அகற்றப்பட வேண்டும். அதற்கான முகூர்த்த நாள் இன்றைக்கு குறிக்கப்பட்டு இன்றைக்கு எங்களுடைய பிரச்சனையால் நாங்கள் இன்றைக்கு அதை ஆரம்பித்திருக்கிறோம். அதே மாதிரி திமுக பெண்கள் மீதான குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் 50% இன்னைக்கு வந்து போக்சோ குற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகளுக்கு 283%. பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமைகள் ஜாஸ்தி நடந்துக்கிட்டே இருக்கு. லாக்அப் டெத்து பார்த்தீங்கன்னா 24 லாக்அப் டெத் மரணங்கள். கிட்டத்தட்ட சொல்ல முடியாத துயரத்தில் மக்கள் இருக்காங்க. எப்போ அந்த ஆட்சி வீட்டுக்கு போகும் அப்படிங்கிற நோக்கத்தோடையே இன்னைக்கு மக்கள் தயார் நிலையில் இருக்கிறாங்க. அதற்கு இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இன்றைக்கு சுற்றுப்பயணம் மூலம் மக்களுக்கு அதெல்லாம் தெரிவித்து, மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் இணைப்புக்கு பணம் கேட்கிறார்கள். எல்லா வகையில் ஆண்டு ஒன்றுக்கு ஒவ்வொரு 6% மின்சார கட்டணத்தில் டெபாசிட் கட்ட சொல்றாங்க. எல்லாமே நடக்கும். திமுக அரசு இன்னைக்கு செக்ரட்டேரியட்டில் பார்த்தீங்கன்னாக்கி செக்ரட்டேரியட் ஊழியர்கள் அவங்க ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தாரேன்னு சொன்னாங்க. பென்ஷன் ஸ்கீம் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே தாரேன்னாங்க. 4.75 வருஷம் ஆட்சி முடிய போகுது. இந்த விடியாத அரசு என்னைக்கு முடியுங்கிறதுனால தான் இன்னைக்கு மக்கள்லாம் இன்னைக்கு போராடி கொண்டிருக்காங்க. துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சரை வச்சு, அறநிலைத்துறை அமைச்சரை வச்சு மிரட்டி அவங்க உண்ணாவிரதம் இருந்த இடத்துலேருந்தே அவங்கள அப்புறப்படுத்தி கோர்ட் ஆர்டர்னு சொல்லி எல்லா இடங்களிலும் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் எங்கெல்லாம் அவர்கள் ஜனநாயக ரீதியில் போராடியது கூட இன்றைக்கி அவர்களை தண்டனையோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் திமுக ஆட்சி. இப்படிப்பட்ட ஆட்சி தொடரக்கூடாது. அது மட்டும் உயர்நீதிமன்றத்திலே அந்த ஆட்சி என்னன்னா, உயர்நீதிமன்றத்திலே கேள்வி கேட்கிற ஒரே ஆட்சியாக தான் திமுக. கரூரில் பார்த்தீங்கன்னா 41 பேர் உயிரிழந்தாங்க. அது எப்படி நடந்தது? யாருடைய குற்றம்? அரசாங்கத்துடைய குற்றம், காவல்துறையுடைய குற்றம். காவல்துறை யார் கையில் வச்சுருக்காங்க? தமிழக முதலமைச்சர் நமது மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை கையில் வச்சுருக்காங்க. ஆனால் தினம் தினம் படுகொலை. கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா 65 பேர் இறந்து போனாங்க. ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் மட்டும் பெரிய வினோதம் என்னென்னா, அவங்க வந்து சாராயம் குடிச்சு செத்து போனால் 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க. பிறகு திருச்சியில் ஒரு எம்எல்ஏவுடைய ஆஸ்பத்திரியில் கிட்னி முறைகேடு வழக்கு, ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய கொலை இன்ன வரை அவங்களை கண்டுபிடிச்சி அதை தண்டனை கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. பின்னணியில் எல்லாமே திமுகவில் தான் இருக்கு. அந்த அளவுக்கு மிக மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு போய் கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் எப்போ தேர்தல் வருதோ அன்னையிலிருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. இன்னையிலிருந்து நாட்கள் குறிக்கப்படுகின்றன. திமுக ஆட்சியோட நாட்கள் குறைக்கப்படுகிறது. அந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் வெகு விரைவில் மக்களிடம் தீர்க்கப்படும். விரைவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அதனுடைய தலைவராக அண்ணன் EPS வருவார்கள் என்று தெரிவித்தார்.